தேயிலை கொழுந்து எடுப்பதற்காக வழங்கிய இயந்திரத்தின் பணம் தொழிலாளிகளுக்கு திரும்ப கொடுக்காததை தொடர்ந்து ஹாரிசன் மலையாளம் கம்பெனி லாக்காடு எஸ்டேட்டில் தொழிலாளிகள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து சப் கலெக்டர் அலுவலகத்திற்கு வந்த தொழிலாளிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி திரும்ப வேலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். பேட்டரி உபயோகித்து தேயிலை கொழுந்து எடுக்கும் இயந்திரத்திற்கு மொத்த விலை பதினொன்றாயிரத்தி ஐநூறு ரூபாயாகும். புதிய இயந்திரம் வாங்கும்போது இதன் பாதி விலை தொழிலாளிகளிடமிருந்து ஹாரிசன் டீ கம்பெனி ஈடாக்கியது. ஆனால் இந்த வருடம் முதல் தொழிலாளிகளிடமிருந்து பணம் ஈடாக்காமல் ஹாரிசன் மலையாளம் கம்பெனி இயந்திரம் கொடுத்ததோடு முன்பு பணம் கொடுத்த தொழிலாளிகள் கொடுத்த பணத்தை திரும்ப கேட்டுள்ளனர். ஆனால் கம்பெனி பணம் கொடுக்க தயாராகாமல் ஆனதோடு தொழிலாளிகள் இயந்திரம் உபயோகித்து கொழுந்து எடுப்பதில்லை என்று தெரிவித்தனர். ஆனால் இதற்கு எதிராக கம்பெனி நடவடிக்கை எடுத்த நேரத்தில் தான் தொழிலாளிகள் வேலைக்கு செல்லாமல் அனைவரும் ஒன்றிணைந்து வேலையை நிறுத்தி சப் கலெக்டர் அலுவலகம் வந்தது.
லாக்காடு எஸ்டேட்டில் நாற்பது மிஷின் வாங்கியிருக்கோம். நாற்பது மிஷினுக்கும் ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவா வச்சு நாங்கள் கட்டியிருக்கோம். இப்போ இடை காலத்தில் எல்லாத்துக்கும் ஃப்ரீ மிஷினு, எல்லோரும் முடிஞ்சவங்க முடியாதவங்க எல்லாத்துக்கும் ஃப்ரீ மிஷினு. ஃப்ரீ மிஷினை வாங்கி வெட்டும்போது நாங்கள் நாங்கள் கொடுத்த ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவாய் கேட்கும்போது எங்களுக்கு இப்போ காசு தர முடியாது, நீங்கள் எங்கே வேணாலும் போய் சொல்லுன்னு. நேற்று ஆஃபீஸுக்கு போனோம், காட்டில் வச்சு கேட்டோம், காட்டில் முடியல. ஆஃபீஸுக்கு போனோம், ஆஃபீஸில் விட்டு இறக்கி விட்டு பெரிய மேனேஜரை அடிக்கிற மாதிரி வந்தார். அசிஸ்டன்ட் மேனேஜர் நக்கலாக சிரிச்சிட்டு போகிறாரு. இப்போ அங்கே பிரச்சனை நாங்கள் சொல்லிவிட்டு இங்கே வந்தோம். இங்கே வந்து கலெக்டர்கிட்ட மனு எழுதி கொடுத்து எல்லாம் முடிச்சுட்டு போயிருக்கோம். அவங்க இன்றைக்கி வரேன் நாங்கள் ஆஃபீஸுக்கு.
லோனு காரியம் எங்களுக்கு மூணு சொசைட்டிலையும் லோன் இருக்குது. இந்த லோனை வந்து கம்பெனி வந்துட்டு அங்கே அடைக்கிறதில்ல. எங்கள் கணக்கில் பிடிச்சிடுறாங்க லோனை. ஆனால் போய் அங்கே அடையிறதில்ல. நாங்கள் ஏதாவது அவசியத்துக்கு லோன் வாங்கும்போது அவங்க சொல்லிடுறாங்க, உங்களுக்கு கம்பெனி லோன் அடைக்கலை அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ இந்த லோனெல்லாம் இவங்க அடைக்காமல் எங்கள் கணக்குலேருந்து பிடிச்சி வச்சுக்கிட்டு இது ஒரு ஒரு ரெண்டு வருஷமாக நடக்குது. லோனே அடைக்கிறதில்ல.
இது நாங்கள் கொடுத்து தரோம்னு சொல்லி எத்தனையோ வாட்டி நாங்கள் மேனேஜர்கிட்ட பார்த்து நல்ல முறையில் கேட்டிருக்கோம். சார், எங்களுக்கு பிள்ளைங்கெல்லாம் சின்ன சின்ன பிள்ளைங்க, அவங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நீங்கள் பிடிச்ச பைசா கொடுங்கன்னு சொல்லி தரோம் தரோம்னு இது வரைக்கும் சொல்லியிருக்காங்க.
நீங்கள் ஒரு டிக்கெட்டை ஃப்ரீன்னு சொல்லிட்டீங்களா?
சொல்லிட்டோம், சொல்ல சொல்லிட்டாங்க.
சொல்ல வச்சுட்டாங்க.
ஆ.
சொல்ல நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு என்னைக்குனாலும் உங்கள் பைசா நாங்கள் தந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்றுக்கு தான் சொல்லிட்டாங்க. நீங்கள் எங்கேனாலும் போய் பார்த்துக்கோங்க, யா என்னனாலும் செஞ்சுக்கோங்க, பைசா தர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
வேலைக்கு போகையில் கத்திரி எடுத்துகிட்டு போனோம். கத்திரி எடுத்து போகையில் மேனேஜ்மெண்ட்டும் கனாப்புலையும் அங்கே வந்திருந்தாங்க. வந்து எங்களை நீங்கள் அங்கே வேலை செய்யாதீங்க, மிஷின் வச்சு வெட்டுறதா இருந்தால் இங்கே வேலை செய்யுங்க, கத்திரியாக இருந்தால் நீங்கள் போய்க்கோங்கன்னு சொல்லி எங்களை காட்டை விட்டு இறக்கிட்டாங்க. நாங்கள் துருவா காட்டுக்கு வந்துட்டோம். ஆனால் எங்கள் கணக்கில் ரெண்டு மிஷின் கொடுக்குறேன்றாங்க. எங்கள் பழைய மிஷினும் சரி பண்ணி எங்களுக்கு கொடுக்குறோம், அதையும் நீங்கள் வச்சுக்கோங்கன்றாங்க. அப்புறம் நாங்கள் ரெண்டு மிஷினை வச்சு என்ன செய்யணும்னு நாங்கள் கேட்குறோம்.
பைசா இல்லை, மிஷின் தரோம்.
மிஷின் தரோம் அப்படின்றாங்க.
தொடர்ந்து கம்பெனி அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. தொழிலாளிகளுக்கு விருப்பமுள்ள இயந்திரம் உபயோகித்து கொழுந்தெடுக்கலாம் என்று கம்பெனி தெரிவித்தது. தொடர்ந்து தொழிலாளிகள் இங்கிருந்து சென்றனர். அதே நேரம் முன்பு இயந்திரம் வாங்குவதற்கு கொடுத்த பணம் திரும்ப கொடுக்க வேண்டும் என்று தொழிலாளிகள் கேட்டுக் கொண்டுள்ளனர். வரும் பதினாறாம் தேதி சப் கலெக்டர் அலுவலகத்தில் மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. News bureau, Munnar.